பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ அரசாளுவாய். ஆண்டவர் உங்களை ஆள்றதுக்கும் சில காரியங்களை டாமினேட் பண்றதுக்கு சில பொறுப்புகளை உங்கள்கிட்ட கொடுத்து சில காரியங்களை ஆளும்படியாய் கர்த்தர் உங்களை வைக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு தீர்க்க தரிசனமே ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 1 ராஜாக்கள் 11:37, நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை ஆளுவதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஸ்கூலில் இருக்கட்டும், ஆஃபீஸில் இருக்கட்டும், ஒருவேளை நீங்கள் வேலை பார்க்குற ஸ்தலங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒருவேளை லோ கேட்டகரியில் இருப்பீங்க, ஒருவேளை ஒரு குறைஞ்ச வேலையில் ஒரு சின்ன போஸ்டிங்கில் இருப்பீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் எந்த இடத்துல நீ ஒருவேளை வெட்கப்பட்டு தலை குனிந்து ஒரு மோசமான நிலைமையில இருக்கிறாயோ அதே இடத்துல உன்னை நான் ஆண்டு கொள்ளும்படியாய் ஒருவேளை ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து நான் அநேகருக்கு அதிகாரியாய் ஒரு பெரிய ஹையர் போஸ்டிங்கை கொடுத்து உங்களை ஆண்டு கொள்வதற்காய் இன்னைக்கு ஆண்டு உங்களை அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தின் வல்லமையை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஒருவேளை எந்த இடத்துல உங்களுக்கு அங்கீகாரம் இல்லையோ, எந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு இல்லையோ, எந்த இடத்துல உங்களுக்கு எந்த வித காரியமும் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லையோ, ஆண்டவர் சொல்றார், அந்த இடத்துல நீ அரசாளுவாய், நீ ஆண்டு கொள்வாய், நீ தான் அதுக்குண்டான பொறுப்பு, நீ தான் மகளே. எந்த இடத்துல உன்னை தள்ளி உதறினாங்களோ அதை நீ ஆண்டு கொள்வாய், அந்த சூழ்நிலை நீ ஆளுகை செய்வாய், ப்ரொமோஷனை நீ ஆண்டு கொள்வாய், நீ ஆளுகை செய்வாய் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.